நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 1.1இல் 4th sum. Question பாருங்கள். ஏ ஈக்குவல் கணத்தில் பாருங்கள் 5, 6, பி ஈக்குவல் 4, 5, 6, சி ஈக்குவல் 5, 6, 7 எனில் A cross A equal B cross A வெட்டு சி கிராஸ் சி என காட்டுக. இப்போ நம்ம வந்து ஏபிசி மூணு வேல்யூயும் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து எல்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ணலாமா? இப்போது எல்ஹெச்எஸ் என்ன? ஏ கிராஸ் ஏவா? அப்போது ஏ என்ன கொடுத்துருக்காங்க? 5, 6. கிராஸ் ஏ என்ன? 5, 6ஆ? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ கிராஸ் நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ 5, 5ன்னு எடுத்து எழுதுவோமா? 5, 5, அடுத்து 5, 6. அடுத்து பாருங்க, 6, 5, 6, 6 எடுத்து எழுதியாச்சா? அடுத்து என்ன? ஆர்ஹெச்எஸ். இதை வந்து சமன்பாடு 1 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆர்ஹெச்எஸ் பார்த்தீங்கன்னா பி கிராஸ் பி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடலாமா? பி என்ன? 4, 5, 6 கிராஸ் பி 4, 5, 6. இப்போ எடுத்து எழுதியாச்சா? இப்போ எடுத்து எழுதும் போது ஆட் பண்ணி 4, 4, 4, 4 1, அடுத்து 4, 5, அடுத்து 4, 6, அடுத்து 5 எடுக்கலாமா? 5, 4, அப்புறம் 5, 4, 5, 5, 5, 6 எடுத்து எழுதிக்கலாமா? 5, 5, 5, 6, அடுத்து 6, 4, அடுத்து பாருங்க 6, 5, அடுத்து 6, 6. இப்போ இது கண்டுபிடிச்சாச்சா? அடுத்து C cross C. இப்போ சி கிராஸ் சி, சி என்ன? 5, 6, 7 கமா சரி கிராஸ் சி என்ன? 5, 6, 7 ஈக்குவல். இப்போ இந்த கிராஸ் பண்ணி எழுதும் போது கார்டீசியன் மெத்தடில் 5, 5 ஃபஸ்ட்டு வருமா? 5, 5, அடுத்து பாருங்க 5, 6, அடுத்து 5, 7, அடுத்து 6, 6, 5, அடுத்து 6, 6, அடுத்து 6, 7, அடுத்து ஏழாம் 7, 7, 5, 7, 6, 7, 7 எடுத்து எழுதிக்கலாமா? 7, 6, 7, 7. இப்போது பி கிராஸ் பியையும் வெட்டு சி கிராஸ் சி. இப்போது பி கிராஸ் பி நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்?
பாருங்க, 4 கமா 5, சரி, 4 கமா 4, 4 கமா 5, 4 கமா 6, 5 கமா 4, 5 கமா 5, 5 கமா 6. அடுத்து பாருங்க, 6 கமா 4, 6 கமா 5, 6 கமா 6. வெட்டு சி கிராஸ் சி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 5 கமா 5, 5 கமா 6, 5 கமா 7, 6 கமா 5, 6 கமா 6, 6 கமா 7, 6 கமா, சாரி, 7 கமா 5, 7 கமா 6, 7 கமா 7. இப்போ வெட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரே மாதிரி இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்து எழுதுவோமா? அப்போது 4 கமா 4 இது இல்லை, 4 கமா 5 இது இல்லை, 4 கமா 6 இல்லை, 5 கமா 4 இல்லை, 5 கமா 5 இருக்கா? எடுத்து எழுதிக்கலாமா? 5 கமா 5 ஒன்று. அடுத்து பாருங்க, 5 கமா 6 இருக்கா? அப்போது 5 கமா 6. அடுத்து பாருங்க, 6 கமா 4 இல்லை, 6 கமா 5 இல்லை, 6 கமா 6 இருக்கா? 6 கமா 6, 6 கமா 5, 6 கமா 6 கமா 6 கமா 6. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து 2 அப்படின்னு எடுக்க போகிறோம். இப்போது 1 ஈக்குவல் 2, ரெண்டு சமம் ஒரே மாதிரி இருக்கா? அப்போது A cross A equal B cross B வெட்டு சி கிராஸ் சி ஏன் நிறுவப்பட்டது அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.